எங்க போறீங்க? இங்கால
நாளைக்கு ஒரு புது கடை உண்டு, ஜிமேக்ஸ் ஒரு திறந்துருக்காங்களா மாதிரி இருக்காங்க. இந்த கடைக்கு தேவையான சாமான் நாளைக்கு ப்ரோமோ போடுறாங்களா பாப்போம், என்ன விலை ஓட்டுருக்காங்க, அதை பார்க்க போய் கொண்டு இருக்கு.
எங்க திறந்துருக்காங்க?
இங்க பக்கத்துல இந்த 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 முதலாவது ஒழுங்கு இல்லையா வாங்க.
இது என்ன ஜிமேக்ஸ் என்று புது பேரா கேள்விப்படுறேன்.
இது புது பேர் இல்லை, இவங்க பழைய ஆக்கள். ஜி ஜானமிக்ஸ் ஸ்டோர் மற்றது ப்ரோமேக்ஸ் எல்லாம் இவங்க தான். இது மூன்றாவது ஸ்டோராக நாளைக்கு ஓப்பன் பண்றாங்க. இவங்கெல்லாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னா தெரியும் தானே. இவங்கெல்லாம் மெயின் இங்க இப்ப பரிசுக்கே இவங்கெல்லாம் இப்ப நல்லா வடிவா செய்வாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இது மூன்றாவது ஸ்டோர் வந்து பாருங்களேன், இப்ப பிரமாண்டமா இப்படி திறக்கிறாங்கன்னு வந்து பாருங்க. இதுல பாருங்க, இதுல முதலாவது லெஃப்ட் எடுக்கணும் பாருங்க.
ஆ ஓகே
இந்த லெஃப்ட் எடுத்த உடனே இதுல வார முதல் கேட்டு அஞ்சு பாருங்க.
ஆ ஓகே
இந்த பாருங்க, இப்படி காட்டுன்னு பாருங்க.
ஆ ஓகே.
இதுல வார முதல் கேட்டால இப்படி திரும்பி நம்ம இது இதுதான் கேட்டு.
சாமான் எப்படி எடுத்துக்கொள்ளலாம்?
இப்ப நீங்கள் என்ன உங்களுக்கு கடைக்கு வேண்டிய சாமான் என்ன சாமானோ இங்க வந்தா A to set, A to set என்றாலே விளங்கும் உங்களுக்கு.
ஓ ஓகே.
என்ன சாமானும் இங்க எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு காலம் வேற கடைக்கு போகல, இதுக்கு வந்தீங்கன்னா வேற கடையை நீங்கள் பார்க்க தேவையில்லை. நாளைக்கு ஒன்பது மணிக்கு திறக்கிறாங்க. வந்துட்டு நீங்கள் சாப்பாடுக்கு கூட கொண்டு வந்துடுறாங்க. என்னென்ன எல்லாம் சாப்பாடு எல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லி இருக்கிறாங்க. சாப்பாடு, டீ, ரோல்ஸ், வடை, கீடை எல்லாம் இங்க இருக்கும். நாளைக்கு ஃபுல்லா இஞ்சா நிக்க போறோம். அவ்வளவு கொண்டாட்டம். அப்படி சாமான் எடுக்கிறோம், அப்படி கொண்டாடுறோம் இங்க.